வணக்கம். வட்டவடை அரசு உயர்நிலைப் பள்ளியில் Creative corner-ஐ ஏ.ராஜா எம்.எல்.ஏ. திறந்து வைத்தார். Creative corner-னா என்ன அப்படிங்கிறதையும் எதுக்காக Creative corner உருவாக்குனாங்க என்றதையும் வாங்க விரிவாக பார்க்கலாம். மாணவர்களுக்கு சிறந்த கல்வியை வழங்குவதே அரசின் இலக்கு என்றும் அரசு பள்ளிகளில் கூடுதல் வசதிகள் வழங்கப்படும் என்று ஏ.ராஜா எம்.எல்.ஏ. தெரிவித்தார். வட்டவடை அரசு உயர்நிலைப் பள்ளியில் படைப்பாற்றல் மையத்தை அவர் திறந்து வைத்தார். வட்டவடை கிராம பஞ்சாயத்து தலைவர் கணபதி அம்மாள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இடுக்கி SSK DPC AM Shahjahan இந்த திட்டத்தை விளக்கினார். Creative corner என்பது படிப்பும் பொழுதுபோக்கு மாணவர்கள் ஏதாவது தொழில் கற்றுக்கொள்வதற்கும் படைப்பு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் கேரள அரசினால் செயல்படுத்தப்படும் ஒரு திட்டமாகும். இது பள்ளி மாணவர்களுக்கு படிப்புடன் பல்வேறு வகையான கைவினை பொருட்களையும் கற்பிக்கும் நோக்கத்துடன் உள்ளது. மூணார் கல்வி துணை மாவட்டத்தில் உள்ள வட்டவடை மற்றும் செண்டுவாரை பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. பொது கல்வித்துறையில் 5, 6 மற்றும் 7ஆம் வகுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கு அவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை ஆக்கப்பூர்வமாக ஒரு கற்றல் சூழலை உருவாக்குவதே படைப்பாற்றல் மையத்தின் நோக்கமாகும். இதன் மூலம் தற்போதைய பணி அனுபவ நடவடிக்கைகளுக்கு ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்க முடியும். இது குழந்தைகளிடம் சரியான பணி கலாச்சாரத்தை உருவாக்கும், வேலையையும் அறிவையும் பிரிக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உதவும். பள்ளியில் Creative corner திட்டத்திற்காக ரூபாய் 15 லட்சம் செலவில் வகுப்பறை தயார் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு கைவினைகளில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் வழக்கமான வகுப்பு நேரத்தை இழக்காமல் சிறப்பு நேரத்தை கண்டுபிடித்து குழந்தைகளுக்கு கற்பிக்கிறார்கள். விவசாய முறைகள், சமையல், ஓவியம் வரைதல், வயரிங், பிளம்பிங், கேக் தயாரித்தல் மற்றும் தையல் போன்ற பல்வேறு வகையான கைவினைகளில் பயிற்சி வழங்கப்படும். குழந்தைகள் தங்கள் ரசனைக்கு ஏற்ப கைவினைகளை தேர்ந்தெடுத்து பயிற்சி பெறலாம். ஆசிரியர்களின் வேண்டுகோளின்படி தேவைப்பட்டால் வட்டவடை பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளிலிருந்தும் குழந்தைகள் பயிற்சிக்காக உயர்நிலைப் பள்ளிக்கு வரலாம். இந்த நிகழ்ச்சியில் வட்டவடை கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் வேலாயுதம், மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் சி. ராஜேந்திரன், தொகுதி பஞ்சாயத்து உறுப்பினர் சுகன்யா சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மூணார் BRC CBBC Shaji Thomas, Vattavada உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெகன்லால் பாபு, பள்ளி முதல்வர் பிந்து ஆர், பள்ளி ஆசிரியர், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். MUNNAR_KL68 NEWS-க்காக உங்கள் அபிராமி.